அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்போ கண்ட கனவு எப்போ நினைவா இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பழம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது ஏதோ ஒரு மாதிரி புளிப்பு சுவையாக சூப்பராக இருக்கும்.
எத்தனை மணிக்கு வரோம்?
அதில் டேட்டோட மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன்.
மணி எத்தனை ஆச்சு?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்துட்டு அக்ஷாக்கு 3, எனக்கு 4.
இப்போ ஆடு மேயுது. இந்த காடு ஒரு காலத்தில் மீன்ஸ் இன்னொரு 6 மாதம் கழித்து பார்த்தோம்னா இந்த இடத்துல தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சுருப்போம் நம்பிக்கையோட வீடியோ எடுக்கிறேன். இதோ ரக்ஷா ஸ்கூலுக்கு வந்து போயிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. அனுவும் உட்காந்துருக்காங்க. தலைவர் இவர் வாங்கிட்டு வந்த தலைவர். இந்த இடத்துல தென்னம்பிள்ளையெல்லாம் நிறையா வைக்கலான் இருக்கிறோம். கம்பி வேலி போடலான் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் ஆடு இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நாள் கேப்பில் எல்லாம் காலி பண்ணிட்டு நேத்தா வச்ச மருதாணி இங்கே போ.
நான் இன்னைக்கு நீங்கள் அழகா கீழே
ஆ அவ்வளோதான். அதையும் பொறிச்சிட்டு வந்துருங்க. வரும்போது எத்தனை இருந்தது, சாப்பிட்டு காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது அவ்வளோ ருசி, எனக்கு பிடிக்கும். மணி 10,000 மடக்கு சாப்பிட்றக்க எப்பவுமே குழந்தைங்க போகிறக்குள்ளேயே அவங்க சாப்பிட்றாங்களே இல்லை நான் சாப்பிட்ருவேன். குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிர மாட்டேங்குது. கோழிக்கெல்லாம் ஊசி ஒன்று வந்துருக்கு. வாயெல்லாம் ஒரு மாதிரி கலர் ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட் எனக்கு பிடிக்குது. பேர் என்னன்னு தெரியல, அண்ணா வாங்கிட்டு வருவான். இது மட்டும்தான் அப்படி விரும்பி சாப்பிட்றது. ஈ வள்ளு வாய் இதெல்லாம் பார்க்க சகிக்கலை. இன்னும் 2 மணி நேரம் ஆயிரும் அப்படிங்கிறதுங்காட்டி, இன்னும் 2 மணி நேரம் ஆயிரும் அப்படிங்கிறதுங்காட்டி சாப்பிட்டு முடிச்சாச்சு. எப்படி என்னால் முடிஞ்சது. நீ வயிறு தாங்குமா இல்லையா பார்க்குறியா? வரையா? நீ வாய்ஸ் என்னையத்தே எடுத்துகிட்டு தான் இருக்கிற. அண்ணா வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. Super taste. பாய்டி பாப்பு போகுதாமா. சின்ன தலை செய்யணும். Bye bye bye. இதான் என்னால் முடிஞ்சது, காலி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 2 மணி நேரம் இந்த வயிறு எப்படி கிடக்குன்னு தெரில. ஏன்னா இந்நேரத்துலேயே குஜிக்கு மஜிக்குங்குது. சரி நட நடப்போம். நீ வருவ பின்னாடி பரவாயில்லையா? இந்த செடியை பிடுங்க போகிறோம். ஏன்னா இந்த இடத்துல கேமரா மாட்டுறது தெரிய மாட்டேங்குது. கேமராவில் வர்றது போகிறதெல்லாம். நான் செடி பிடுங்க போகிறோம். செருப்பு பொத்துக்கிட்டு தட்டே வந்துருச்சு. இந்த லட்சணத்தில் தான் நடக்கிறது. சாமி சாமி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் என்னென்ன செடி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எனக்கு தெரிஞ்சு தைல மரம். இதுக்கு பேர் நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். ஒரு மணக்கிற செடியாக ஏதோ ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மாழ்வார் சொல்ல வச்சுருக்கேன். இதுவும் என்ன யூஸ்னு இன்னும் தெரியல, இன்னும் யூஸ் பண்ணவும் இல்லை. அப்பப்போ வந்தேன்னா கொஞ்சம் ரவுண்டிங்கில் நம்மளுக்கு இங்கே வந்து சுற்றி பார்க்குறது அவ்வளோ பிடிக்கும். இப்படி பிச்சு கசக்கி மோந்து பார்த்துக்கிறது அவ்வளோ சந்தோஷம். இவங்க தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு. வாழை இருக்குது, வாழை பயங்கரமாக போயிடுச்சு. இவங்களும் போயிட்டாங்க. அவங்களும் இவங்களும் போட்டியில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி, நல்லாயிருக்கு. பார்ப்போம். நீ அடுத்தது இந்த காய்கறி செடியெல்லாம் போட்டதுக்கப்புறம் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு யூஸ் ஆவாங்கன்னு தெரியல. இந்த இடத்த சுற்றியும் எனக்கு கம்பி வேலி போட்டு கோழி இங்கே வைக்கலாமா, இல்லை இதுக்குள்ளே மட்டும் கோழி வராமல் பார்த்துக்கலாமா அப்படிங்கிறது ஒரு குழப்பத்திலேயே தான் இருக்கிறேன் நான். எப்போ எப்படி என்ன ஏதுன்னு தெரியல, பார்ப்போம். இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சு இப்படி வீடியோ எடுக்கிறேன். பாப்பா எடுக்க சொல்ல நினச்சேன். சரி, அவங்க வந்தோடனே ஃபோன் கேட்பாங்க. வர டைம் ஆயிடுச்சு, நீ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமாக இருக்கும்னு ஆசை. எனக்கு என்ன பிரயோஜனமாக என்ன இருக்குது எனக்கு புரியல, எனக்கு தெரியவும் இல்லை எப்படி பிரயோஜனமாக போடுறது அப்படின்னும். சரி பார்ப்போம், வருங்காலம் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும் மாதிரி வருங்காலம் பதில் சொல்லும். அடுத்த செடி ஃபஸ்ட்டு வச்சவங்க வச்சு கிட்டத்தட்ட 5 மாதம் 6 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்துருச்சு. நல்லா தெரியல டைமிங் எல்லாம். இவங்க இந்த அளவுக்கு இருக்காங்க. இவங்க வாங்கிட்டு வந்து வைக்கல, தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சது. நல்லா வருது. ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல தென்னம்புள்ள வச்சது ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு இங்கே தென்னம்புள்ள இதுதான் ஃபஸ்ட்டு புள்ளைன்னு நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் அடுத்த வயலுக்கு போயிடுது. இந்த பக்கம் எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க தான் அவங்க. அடுத்தது எனக்கு தெரிஞ்சு இது கமலாரஞ்சா சாத்துக்குடியா அந்த வகையில் ஏதோ ஒருத்தவங்க தான் இவங்க. இவங்க நாட்டு மரம். இவங்களில் எப்போ பூ வரும் என்ன ஏதுன்னு தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கீழேயே இருந்துச்சு. இப்போ தான் இந்த அளவுக்கு ஹைட் வந்துருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுக்கெல்லாம் ஒரு 1.5 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆரஞ்சா இருக்கலாம். ஆஹா, இது ஆரஞ்சில், இது சாத்துக்குடி மாதிரின்னு நினைக்கிறேன். ஹைப்ரிட்டா எல்லாம் மறந்து போச்சுங்க. சும்மாவே மறந்துடுவேன் நான், மறந்து போச்சு.
அது இது என்னன்னு காய்க்கிட்டோம், அப்புறம் பார்ப்போம். நீங்கள் பார்க்காம எப்படி காய்க்க போகுது? சிச்சி, உங்கள்கிட்ட சொல்லாமல் எப்படி நான் பொரிச்சு சாப்பிட போகிறேன்? அடுத்தது பார்க்கலாம். எனக்கு மனம் என்னமோ இது மாதிரி ரெண்டு இருக்குது, ஹைப்ரிட்டா ஏதோ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் வாங்கி கொடுத்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாட்டு மரம் நாட்டு மரம்னு போவேன். சரி, அவர் அதில் விருப்பம் இல்லை. எல்லா விதத்துலேயுமே நான் எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சுக்கோன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோதான் பண்ண முடியுது. இனி எப்போ பண்ணுவேன், எப்படி இன்னும் மறுபடியும் எப்படி ஸ்டெப் எடுத்து வைப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எனக்கு இந்த இடம் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடணும்னு ஆசை. இந்த ஆசை வந்து முன்னாடி போட்டுறேன், நான் அந்த கிளிப்பிங்கை போட்டுறேன். நான் எப்போ ஆசைப்பட்டேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்ப்போம். அந்த வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து 2026 ஆயிடுச்சா, இந்த அளவுக்கு வந்திருக்குது. 2022லயா இருக்குன்னு நினைக்கிறேன் நான் கண்ட கனவு. ஒரு 3-4 வருஷம் கண்ட கனவு இந்த அளவுக்கு வந்து நிற்கிறதே எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. சரி, அடுத்தது பார்க்கலாம் வாங்க. எனக்கு காய்கறி செடி போடாதது ரொம்ப வருத்தம். போட்டும், அதாவது இந்த தடவை பட்டம் சரியில்லை. என்ன சொல்கிறது, ஆமாம், பட்டத்துக்கு மழை வரல, உழவு ஓட்டுறதுக்கு அந்தளவுக்கு ஆள் கிடைக்கல. இது பெரும் எனக்கு இந்த ஒரு எனக்கு ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் இருந்தாலும் எனக்கு இதுக்கு ட்ரில்லர் வாங்கணும், ட்ரில்லரா அது என்ன இப்படி ஓட்டுவாங்களே அது வாங்கணும், இல்லைன்னா ஒரு மினி டிராக்டர் வாங்கணும் அப்படின்னு ஆசை. இதெல்லாம் எதுவும் கிடைக்காது. இருக்கிறத வச்சு நம்ம சொட்டு நீர் போட்டு சந்தோஷமாக இருந்துட்டோம்னா ரொம்ப சந்தோஷம்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. எல்லாத்துக்கும் இவங்களுக்கும் ஒரே வயசு தான். இவங்க இன்னும் மேடேறல, என்ன ஏதுன்னு தெரியல. லேடர் வச்சு, ஏணி வச்சு என்னது பீர்க்கங்காய் பொறிச்சிருக்கேன் நான். அது வந்து அல்டிமேட்டு. இந்த தடவை எதுவுமே இல்லை அப்படிங்கிறது எனக்கு மிகுந்த மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகிறது. பார்ப்போம், இதுவும் கடந்து போகும் எல்லாமே. Okay done. தலை இது, ஆனால் இதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, பார்ப்போம். அடுத்தது சப்போட்டா. இது நாடா? நாடு இருக்காது, நாடு இல்லை, ஹைப்ரிட்னு நினைக்கிறேங்க. அது எது எதுன்னு மிக்ஸ் ஆயிடுச்சு தெரியல. எந்த அளவு, அதாவது என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு என்ன வச்சோம் என்ன ஏதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு, அதாவது 2 வருஷத்துக்கு பக்கமாக இருக்குமோ என்னன்னு தெரியல. அது டேட்டு முடிஞ்சால் கண்டுபிடிப்போம். இருக்கிறது அம்மாக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குது. இது வந்து வீட்டுக்குள்ளே இருந்தது, அம்மா வச்சது. என்ன சொல்கிறது, தலையுது இன்னும் அந்தளவுக்கு நல்லா தலையில் உள்ளே இருந்த அளவுக்கு நல்லா அந்த மாதிரி வரல. அது ரொம்ப புதராக இருந்தது அப்படின்னங்காட்டிக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னங்காட்டிக்கு நான் உட்காந்துட்டுறேன். பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி இடைஞ்சலாக இருக்குது, பதவலாகுது. அப்பப்போ சொந்தக்காரங்களாம் வருவாங்க, என்ட்ரி கொடுப்பாங்க, சொந்தக்காரங்களாம் உள்ளே வருவாங்க அப்படின்னு ஒரே காரணத்தினால அது நல்லா இருந்துச்சு. அங்கே இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு. இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொண்டு வந்து இங்கே வச்சோம்.
அப்புறம் பரவாயில்ல தலையுது. அந்த அளவுக்கு க்ரோத் வரமாட்டேங்குது. பின்னாடி எல்லாமே பிடுங்கி பிடுங்கி மிச்சமான கோயம்புத்தூர் பூடு எல்லாம் எப்படி வச்சுருக்காங்க. நம்மளுக்கும் தான் வந்து வாக்கிது. ஐயோ ஒரு பலா மரம், ஐயோ எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கே. எவ்வளோ பெருசாக இருக்குது, குழந்த மாதிரி வச்சது. இவ்வளோ பெருசாக வச்சோமான்னு என்னன்னு தெரில, நல்லா மறந்துட்டேன். இது நான் வாங்கிட்டு வந்தேனா இல்லை மாமா பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தானான்னு தெரியல. அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போச்சு. இவருக்கு தெரியாமையே அவனுக்கு ஃபோன் பண்ணி, நம்ம எப்பவுமே கூட்டு களவாணி தான். எப்படி அப்படின்னா, நான் என்ன செஞ்சாலும் ஒரு 2 பேர் இன்க்ளூட் பண்ணிப்பேன். அது தங்கச்சி ஒன்று, சௌந்தரி ஒன்று. மாமா பொண்ணு அவ, அண்ணன் சம்சாரம். அவளுக்கு என்னை விட 2 வயசு 2 மாதம் சின்ன பொண்ணு. அதனால் அவளுக்கெல்லாம் மரியாதை அவ்வளோதான். அதனால் அவ நான் இது கதை நல்லாயிருக்கும். அது அப்போதைக்கு பேசியிருந்தா நல்லா இருந்திருக்குமா என்னமோ. என்னாச்சு அப்படின்னா, இவருக்கு தெரியாமல், இவருக்கு இங்கே அங்கே வருங்காலத்தில் பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும். இவங்களுக்கு அங்கே போனதுலேருந்தே சினுக்கு சினுக்கில் தான் இருந்தது. அதனால் கடுப்பாயிட்டார் கொஞ்சம். நம்ம போயே ஆகணும் நின்று வாங்கிட்டு வந்தது அவங்களுக்கு பிடிக்கல. நீ வாங்குறனா வாங்கு, ஹைப்ரிட் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போனார். இல்லை எனக்கு நாட்டு மரமே தான் வேணும்னு, that means கொஞ்சம் அப்படி போயிட்டு போனோம். போயிட்டு பாதியோடையே, அதாவது என்ன சொல்கிறது, அவர் கொஞ்சம் சந்தோஷமாக இல்லை, அது எனக்கு பிடிக்கல. பாதியிலேயே கொஞ்சம் வேணுங்கிறது, ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் டைம் கொடுத்துருப்பாரா என்னமோ தெரியல. அதனால் எனக்கு சரி அவரை சங்கடப்படுத்தி என்னத்துக்கு அப்படின்னு பாதியிலே வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறமும் எனக்கு இந்த மரம் இருக்குது அந்த மரம் இருக்குது அப்படின்னு நினைக்க நினைக்க இதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என் மாமா பையன் அங்கே தான் இருக்கான் பக்கத்தில். பக்கத்துலனா கொஞ்சம் தூரம் தான். அவனை கம்பல் பண்ணி உயர வாங்கி எனக்கு வேணுண்டா வேணுண்டா வேணுண்டான்னு அவன் வாங்கிட்டு வந்து கொடுத்தது தான். அப்புறம் என்னோட கூட்டுக்களவாணிகள் 2 பேர்த்தையும் சேர்த்திட்டேன், தங்கச்சியும் சௌந்தரியும் சேர்த்துக்கிட்டு வாங்கினோம். அது என்னென்ன வாங்கினோம் என்னென்னலாம் நிஜமாக மறந்து போச்சு. அது வீடியோ போட்டிருந்தேன்னா அது தெரியும் என்னென்னு சொல்லிட்டு. அதில் வந்ததா இல்லை வேற என்னவாதான்னு தெரியல. எனக்கு இன்னைக்கு தான் நான் இப்படி இந்த கேமராவில் பார்க்கங்காட்டி ரொம்ப நம்ம பெத்த புள்ள வளர்ந்தா எவ்வளோ பெருசாக சந்தோஷப்படுவோம் அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. மகிழ்ச்சி. நான் ஐயோ எனக்கு இன்னும் வருத்தம் இருக்கிறது உண்டு, என்னடா இன்னும் நம்ம செடி வைக்கலையே ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இதுவே பெருமையாக இருக்குது. மாடு வச்சுருக்கேன், கோழி வச்சுருக்கேன், பால், தயிர், அப்புறம் முட்டை, கறி, அப்புறம் இன்னும் என்ன என்னமோ சொல்லுவாங்க. இன்னும் ஆடு வளர்த்தணும்னு ஆசை, மீன் குட்டை ஒன்று சின்னதாக போடணும்னு ஆசை, இருக்கிற தும்பு டூண்ட இடத்துல இதெல்லாம் பண்ணணும்னு ஆசை. இன்னும் கோழிக்கு செட்டு போடுறதுக்கு பேசிகிட்டு இருக்கிறாரு, முடிப்போமா இல்லையான்னு தெரியல. அப்புறம் என்ன, இது ஒரு தரமான வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இருக்கிறத நான் போட முடியும், நான் இல்லாததுக்கு எங்கே போவேன்? மாடு இருக்குது, கோழி இருக்குது, அப்புறம் நானும் இவங்களும் தான் இருக்கிறோம். எனக்கு இதுவே பெரிய சக்ஸஸாக நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த எருக்களையெல்லாம் வெட்ட சொல்லி அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, நான் ஆகவே ஆகாதுன்னு சொல்லிட்டு வெட்டுவோம். அவர் சொல்கிறப்ப வெட்டுவோம், வெட்டி செடி கடியை போட்டு விட்டுருவோம். அவருக்கு நான் சொல்கிறதுல எதுவுமே, நான் சொல்கிறது மட்டும்தான், அவர் செயலில் நிறைய செய்வார். நம்மகிட்ட சொல் மட்டும்தான். சரி பார்ப்போம், அப்புறம் அடுத்தது பார்க்கலாம். இந்த இடத்துல தான் குழி தோண்டுச்சுங்க தென்னம்பிள்ளை வைக்கிறதுக்கு, இந்த கீழே நிற்கிற இடத்துல. அப்புறம் இதுக்கும் அதுக்கும் இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வேண்டான்னு சொன்னேன். நான் போயிட்டு சமையல் செஞ்சு முடிச்சுட்டு வரக்குள்ளே இந்த குழியவே மூடிட்டாங்க. வேறு பக்கம் ஒரு 4 புள்ள வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். 4 5 மறந்துட்டேன். ஒரு 4 புள்ள சோளக்காட்டுக்குள்ளே வச்சிருக்கு. இது சோளம்லாம் அறுத்து மூடிட்டு அப்புறம் காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 8 செவ்வாழை கன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு 3 இருக்கா, அதுக்கப்புறம் கொஞ்சம் சோளக்காட்டுக்குள்ளே மறைச்சி வச்சிருக்கங்காட்டி இருக்குது. தண்ணி ஊற்றிட்டு இருக்கிற அப்பப்பத்திக்கு சும்மா சும்மா சோளக்காட்டுக்குள்ளே கோழிக்கு தெரியாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு லைனில் அப்படி வச்சிருக்குது. அது சோளம்லாம் அறுத்து முடிக்கிட்டு பார்க்கலாம். அது இன்னும் தலைவே இல்லை, சும்மா என்ன சொல்கிறது, குழியை தோண்டி அப்படியே வச்சிருக்கிறோம். அதுக்கு இந்த வட்டமெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் எடுக்கல. அப்புறம் அவ்வளோதான், அடுத்தது பார்ப்போம். தெரிஞ்சு இவங்க ஃபஸ்ட்டு ஹையஸ்ட்டு வச்ச செடின்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாத்துக்கும் இவங்களுக்கும் ஒரே வயசு, அப்போ வச்சது தான் இவங்கெல்லாம். இது ஃபஸ்ட்டு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, இப்போ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கிறது இல்லை. குருவி கொத்தி சாப்பிட்ருக்கு. அந்த மரம் நல்லா தான் இருந்தது. ஆனால் என்ன இருந்தாலும் ஃபஸ்ட்டு இருந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது. இது நாட்டு பப்பாளி மரம். அங்கே மறுபடியும் எந்நேரம் பொறிக்கிற மரம் அங்கே இருக்குது. அதில் 2 பழமும் இருக்குது. அதில் இப்போ ஏறி பொறிக்க முடியாது, அதனால் அப்புறமா பொறிக்கிற வழி பார்ப்போம். அந்த மரத்தை காமிக்கிறேன் வாங்க. இவங்க தான் எனக்கு தெரிஞ்சு அடுத்த நம்ம வீட்டு செல்லக்குட்டி. இதில் நம்ம சேர் போட்டு தான் பொறிக்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் இத்து போகுது, அழுகி போகுது, அந்த அளவுக்கு ருசி இருக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு இருந்த ருசி வந்து இப்போதைக்கு இருக்க மாட்டேங்குது. யாராவது பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்க. நான் இப்படியெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டேன். கேமரா வேறு இப்படி சாஞ்சிருக்குது, அதை வேற சரி பண்ணாம விட்டாச்சு. நீ வீடியோ வேறு எடுத்துட்டேன். இந்த மரம் வந்து ஒன்று வந்து ரெண்டு கன்று இருந்துச்சு, ரெண்டும் ஒரே கண்ணால். ஒன்று வந்து முட்டைக்காய், இன்னொன்று நீலக்காய், தேங்காய் மாதிரி இருக்கும். பரவாயில்ல, ஜம்முன்னு காய்க்குது, செம்மையாக இருக்குது. நம்ம சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்டது போக கோழி சாப்பிடுது. மற்றவங்க யாராவது வந்தாங்கன்னா கொண்டு போகிறாங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். இது வந்து நாட்டு கொய்யா மரம். இவங்க வந்து அந்த பெரிய மரத்தோட சேர்ந்தவங்க தான். அந்த டைமில் வச்ச டைமில் என்னாச்சு அப்படின்னா, நம்மளுக்கு மாடு கட்டி மாடு பெரிய மாடு கடிச்சு சாப்பிட்ருச்சு.
அதனால அவங்க இந்த அளவுக்கு என்னோட ஹைட்டில் இருக்காங்க. இல்லைன்னா இன்னும் நல்லா ஹைட் போயிருப்பாங்க, ஜம்முன்னு காய் காய்ச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளது எப்பவுமே இந்த மாதிரி தான், என்ன சொல்கிறது, வைக்கிறது ஒன்றா கோழி விட்டு திங்க வைக்கிறது, இல்லைன்னா மாட்டு விட்டு கடிக்க வைக்கிறது. சரி, எதோ நம்மளால் முயற்சி செய்கிறோம்ல, முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்தி விடும் அப்படின்னு நினைக்கிறேன். இது எப்படி என்ன நல்லா தெரியல, தப்பாக இருந்தால் மன்னிக்கவும். இது வந்து நாட்டு கொய்யா மரம். எப்படி இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தெரியல. எல்லாத்தையுமே ஒன்று ஒன்று தான் எடுத்தனுங்க. ஆனால் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தலைவர் வந்து சோடியோடெல்லாம் போயிட்டுருக்காரு. குட்டீஸ் எல்லாம் வரக்குள்ள வீடியோ எடுத்து முடிச்சேன்னா எடிட் பண்ணி இன்னைக்கு போடுறதுக்காகும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு வீடியோ வராது, பார்க்கலாம். இது வந்து அடுத்த செல்லக்குட்டி. இது என்ன சொல்கிறது, இது பார்த்துருமா ஒரு ஸ்மெல். ஆஹா, இது நார்த்தங்காய் நல்லா தெரியுது. அடடடடடா, சூரிய பகவான், சூர்யா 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 செமையா அடிக்கிறாரு. அழகா தெரியுது எனக்கு கேமராலேயும் சும்மா கிசாவா இருக்குது. இது நார்த்தங்கான்னு தான் நினைக்கிறேன். நார்த்தங்காயா ஆரஞ்சான்னு தெரியல. இவங்களும் ஹைப்ரிட் தான் நினைக்கிறேன். இவங்களும் இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. ஒரு 1.5 அது என்ன ஏதுன்னு தெரியலைங்க. நான் யார்கிட்டயாவது கேட்டு டேட் போட முடிஞ்சால் போடுறேன், இல்லை இன்னைக்கு போட முடியலனாலும் அப்புறமா சொல்கிறேனே, இல்லைன்னா கீழே பின் பண்ணி வைக்கிறேன், கமெண்ட் பண்ணி. என்ன அதுக்கு என்ன சொல்கிறதுனாலாம் தெரில. இவங்களும் நார்த்தங்காய் மாதிரி ஏதோ தான் சுரபி நர்சரியில் வாங்கினது. மற்றதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், அப்புறமா சொல்கிறேன். ஏதோ தப்பாக்கி சொல்கிறேன்னு, தப்பாலாம் ஒன்றும் சொல்லலையே, நான் கரெக்டாக தானே பேசிகிட்டு இருக்கேன். ஆமாம், இது வந்து சுரபி நர்சரியில் வாங்கினது. அதாவது ஹைப்ரிட் எல்லாம் சுரபி நர்சரி நம்ம வீட்டு பக்கத்தில், வீட்டு பக்கத்துலேனா ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. அவ்வளோதாங்க. பாப்பா அடுத்தது பார்ப்போமா. இந்த சீத்தா மரம் வந்து செமையாக இருக்கும். இது வந்து நாட்டு சீத்தா, சும்மா எவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசு காய்ச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ருசி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இவளை பார்த்ததுக்கப்புறம் வெடிச்சு அவ்வளோ ருசினா ருசி, அப்படி ருசி. நான் சொல்லியிருப்பேன் போன ருசின்னு சொல்லிட்டு, நீ எத்தனை போனால் சாப்பிட்ருக்கீன்னு அப்படின்னு கேட்டார் அவரு. அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ செம. இன்னும் நான் இது இருந்து பேபிஸ் உருவாக்கணும்னு ஆசை, அந்த பேபிஸி உருவாக்குவேன்னு நினைக்கிறேன். அந்த காலத்துலலாம் எப்போ எடுத்தாலும் அந்த காலம் அந்த காலம் அந்த காலம். எனக்கு என்னோட சின்ன வயசுல வந்து உத்தி ஓரத்துலையோ வரப்புலையோ ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், பொறிச்சிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்க, சாப்பிடுவோம். அது எனக்கும் பிடிக்கும், அவரும் சாப்பிடுவார். பாப்பாங்க 2 பேரும் என்ன சாப்பிட்றதில்ல, அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். எங்கள் 2 பேர்த்துக்கு பிடிச்சதுல இந்த மரம் ஒன்று. அவ்வளோ டேஸ்ட்டு. நான் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தேன், என் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு பார்த்தோன்னே அவ்வளோ மகிழ்ச்சி. 2 பழம் சாப்பிட்ருக்கோம், மீதியெல்லாம் வீணாக போகுது. அது சிகப்பு மரம் ஒன்று இருக்குது, சிகப்பு சீத்தா மாதிரி ஒன்று, அதை நான் காமிக்கிறேன். அது இப்போ பச்சையாக இருக்குது. இப்போ எடுத்தது சின்ன வயசில் பச்சையாக இருக்கும். நான் ரொம்ப மனம் வருத்தம் அடைஞ்சேன் அந்த செடியை பார்த்துட்டு. என்ன நினச்சிட்டேன்னா, என்னடா ரெண்டுமே பச்சையாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இல்லை, அது சின்ன வயசில் பச்சையாகவும் பெருசானா சிகப்பாகவும் மாறுது. ஃபஸ்ட்டு பழம் நியூ இயர் அன்னைக்கு போய் பார்த்தேன், செடியிலே காணோம், பழுத்து வீணாக போச்சு. அதனால இது அல்டிமேட்டு. இது எல்லாமே வந்து அப்படி இருக்குது. நான் வச்சதில் பரவாயில்ல, சரஸ்வதி ஏதோ பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இன்னும் பண்ணுவேன், இன்னும் என் ஆசைகள் போய்கிட்டே தான் இருக்கும். இன்னும் எவ்வளோ தூரம் போவேன்னு தெரியல, பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யலாம், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யலாம். ஏதோ கோழி ஒன்று தூங்குன மாதிரி தூங்கிட்டு இருக்குது, நான் எப்படியா முடியல. அடுத்தது பார்ப்போம். இவங்க வந்து ஒரு இது வந்து நான் கமலாரஞ்சு. ஆமாம், இது கமலாரஞ்சு தான், கமலாரஞ்சு தான். இது இன்னும் காய்க்கிற மாதிரி தெரில. இது வந்து கால் கொஞ்சம் பெப்பரப்பான்னு வச்சுருக்குங்காட்டி ரொம்ப வளர்த்தியாக தெரியுதா என்னன்னு தெரில, ஆனால் கொஞ்சம் வளர்த்தியாக தான் இருக்குது. இது பயங்கரமாக இருக்குதுங்க. பார்ப்போம் இது காய்க்கிறதெல்லாம் எப்படி காய்க்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இது நாடு இல்லை, ஹைப்ரிட்டா நாடா நாட்டு மரமாக இருக்கலாமா என்ன ஏதுன்னு தெரில. மறந்துட்டேன், நான் மறந்துட்டேன். அது வீடியோ நீ எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு தெரியல. சரி, அடுத்தது பார்க்கலாம். இது பாருங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எதுனாலேன்னு தெரியல. நாட்டு மரம் அப்படின்னாவே எல்லாமே என்ன சொல்கிறது, அதுவாக தாக்கு பிடிச்சி வந்துடும் அப்படிம்பாங்க. அப்படிங்கிறது எப்படி என்ன ஏதுன்னு தெரில. இது ரொம்ப செடியெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இதுதான் சிகப்பு சீத்தாப்பழம்னு சொன்னது. சிகப்பு சீத்தாப்பழம் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? நான் முறிச்சா முறிஞ்சு போயிட மாட்டேங்குது. காயுமே ஏதோ சரியில்லை, ஏதோ சம்திங் சம்திங் பிரச்சனையில் இருக்குது ஆட்டிருக்குது. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வருமானும் தெரியல. கையெல்லாம் என்னென்னமோ ஆகுது. பார்ப்போம், இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும். ரொம்ப ஒரு மாதிரி பாபரா நிற்கிது, பாபரா. சரி பார்ப்போம். இது ஒரு மாதிரி ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. ரொம்ப இனி என்ன பிரச்சனைன்னு தெரில, பார்க்கலாம் அடுத்தது. இதுதான் சிகப்பு சீத்தா மரம். பழமும் கொஞ்சம் ஒரு மாதிரி சரியில்லை. அடுத்தது பார்க்கலாம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது எப்படி ஏதாவது பண்ணி தேத்துறமா தேறுதா அப்படின்னு பார்ப்போம். நீ என்ன பண்ண முடியும்? ஆனால் ஒன்றுமே சாப்பிடல அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. போயிருச்சுன்னா வலிக்கும். நான் என்னால் வீடியோ எடுத்து போடுற மாதுளஞ்செடி அதை என்ன குப்பரை விழுந்துடுச்சு. முறிஞ்சுருமா முறியுமா முறிஞ்சு போகுமா என்னன்னு தெரில. எதனால இப்படி ஆச்சுன்னு தெரில. முந்தின நாள் நைட்டு நான் பார்த்துட்டு சுக்குடி பழம் பொறிச்சிட்டு தான் போனேன் நான். ஆனால் வந்து குப்பரை விழுந்துருச்சு. எதனாலேன்னு தெரியல. காத்தா இல்லை ஏழை வெடியறக்குள்ளே ஏதாவது ஆகுமா என்ன? இங்கே பாருங்க, நிற்க மாட்டேங்குது, வளைஞ்சு வளைஞ்சு போகுது. கட் பண்ணி விடலான்னு நினைக்கிற தலையை எனக்கு கொஞ்சம் வளைஞ்சிருச்சு. அது இனி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. குப்புற விழுந்துருச்சு. அவனுக்கு தேங்காய் தான் உடைக்கணும், குழந்தைக்கு தேங்காய் உடைக்கிற மாதிரி. டான் கூப்பிட்றாரு, ஒரே நிமிஷம் பேசிட்டு அப்புறம் பார்ப்போம்.